எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெங்காய வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பெரிய அளவு வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, ஒரு துண்டு இஞ்சியை நான் துருவி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை, கால் கிலோ அளவுக்கு மைதா மாவு, தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இஞ்சி துருவல், பச்சை மிளகாய். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா உதிர்த்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கையில் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். தண்ணி விட்டு வரும், அப்புறமா மைதா கலந்துக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுது. மாவு போட்டு கலந்துக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதத்திலேயே நான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டேன். இதை வடை தட்டி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சிம்மிலே வேக வச்சுக்கோங்க, இல்லைன்னா வெங்காயம் வந்து கருகிடும். சுவையான இந்த வெங்காய வடையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.